வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை கண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் திருவேரகத்தில் இருக்கிறோம். இப்பொழுது ஆறு எழுத்து மந்திரத்தை பற்றி நாம் காணப்போகிறோம். ஆறு எழுத்தை தன்னுள்ளே அடக்கிய அரிய மந்திரம் ஷடக்ஷரம். மறை என்பது என்ன? மந்திரம். கேள்வி என்பது உபதேசம். உபதேச மந்திரத்தை அவ்வாறு கூறினார். முருகனுக்கு உரியது ஷடாக்ஷர மந்திரம். அது பிரணவத்தின் விரிவாக இருப்பது. அதனால் ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே என்று அருணகிரிநாதர் பாடினார். ஆறெழுத்து இன்னதென்று குறிக்கும் போது நச்சினார்க்கினியர் அது நமோ குமாராய என்பதாம் என்று எழுதியிருக்கிறார். வடமொழி சந்தி இலக்கணப்படி அது நமகுமாராய என்று இருக்க வேண்டும். மந்திரங்களுக்கு இலக்கண வரம்பில்லை என்று சொல்வது உண்டு. மகா மகா உபாத்தியாய டாக்டர் ஐயரவர்கள் பதிப்பில் நமக்குமாராய என்ற பிரதி பேதமும் காணப்படுகிறது. நச்சினார்க்கினியர் கூறும் உரையினால் நம சப்தத்துடனும் ஒரு ஷடாக்ஷர வழங்கியதென்று தெரிய வருகிறது. பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம் முதலிய மந்திரங்கள் நம சப்தத்துடன் இணைந்தே உள்ளன. நாம் பெருக வழங்கும் சரவண பவ என்ற ஆறெழுத்தில் நம சப்தம் இல்லை. ஒரு கால அந்த மந்திரங்களோடு இணை சேரும் வகையில் இப்படியும் ஒரு ஷடாட்சரம் இருக்க வேண்டும் என்று தான் தோன்றுகிறது. மந்திரத்தை உச்சரிக்கும் முறை மூன்று உண்டு. அவை மானசம், மந்தம், வாச்சிக்கம் என்பன. மனத்துக்குள் மந்திரத்தை எண்ணி இருப்பது மானச முறை. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்றடி வாழ்ந்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே என்று திருஞான சம்பந்தர் திருவாக்கில் அஞ்செழுத்தை நெஞ்சகம் நைந்து நினைக்கும் மானச முறை குறிக்கப்பெறுகிறது. மெல்ல பிறர் காதில் கேளாதபடி நாவை புரட்டி உச்சரித்தல் மந்தம். வெளிப்படையாக வாய்விட்டு சொல்லுதல் வாச்சகம். வாச்சிகத்தை விட மந்தம் சிறந்தது. இங்கே முருகனை வழிபடும் அந்தணர்கள் பல துதிகளை வாயார பாடிய பிறகு ஆறு எழுத்தை மந்த முறையில் உச்சரிக்கிறார்கள். நா இயல் மருங்கின் நபிலப்பாடி என்றது அதனையே கூறுகின்றது. நவிதல் நவிலுதல் என்றால் என்ன? பல்கால் உருவேற்றுதல். பாடுதல் இங்கே உச்சரித்தல். ஷடாட்சர மந்திரத்தை உச்சரித்து கையில் மலர்களை ஏந்தி வழிபடுகிறார்களாம். அபிஷேக ஆராதனைகள் முடிந்த பிறகு கையில் மலரை வைத்து கொண்டு வேத மந்திரங்களை சொல்லி இறைவன் திருவடியில் சமர்ப்பிப்பது மரபு. இதை மந்திர புஷ்பம் என்று சொல்வார்கள். பூஜையின் இறுதியில் நறுமலர் ஏந்தி வழங்குதல் வழக்கமாதலால் அதை இங்கே இறுதியில் வைத்து சொன்னார். பெரிது உவந்து ஏரகத்து உரைதலும் ஒழியன் அதா அன்று. இவ்வாறு அந்தணாளர்கள் வழிபடுவதை மிகவும் திருவுள்ளத்தில் உவந்து முருகன் திருஏரகத்தில் எழுந்தருளியிருப்பதற்கு உரியவன். அது மட்டுமன்று இன்னும் இடங்கள் உள்ளன என்று தொடங்குகிறார்.
திருவேரகம் என்ற படை வீடு இன்னது என்பதை பற்றி முற்காலத்திலும் பிற்காலத்திலும் சில வேறுபாடான கருத்துக்கள் நிலவி வருகின்றன. திருமுருகாற்றுப்படைக்கு உரை வகுத்த நச்சினார்க்கினியர் மலைநாட்டகத்து ஒரு திருப்பதி என்று எழுதினார். சுப்பிரமணியம் என்று வழங்கும் தலத்தை அவர் எண்ணி அவ்வாறு எழுதியிருக்கக்கூடும் என்று சிலர் கூறுகிறார்கள். நாஞ்சில் நாட்டில் உள்ள குமரக்கோயில் என்ற தலமே ஏரகம் என்று சிலர் எழுதியிருக்கிறார்கள். நாஞ்சில் என்பது ஏரை குறிக்கும் சொல். நாஞ்சில் நாட்டில் உள்ளதாதலின் ஏரகம் என்று பெயர் அமைந்ததென்றும் இன்றும் ஈர உடையுடன் வழிபடும் முறை அங்கே உள்ளதென்றும் பிறவாறும் சில காரணங்களை காட்டுகின்றனர். ஆனால் அருணகிரிநாத சுவாமிகளுடைய கருத்து என்ன? காவிரிக்கரையில் சோழ நாட்டில் இன்று சுவாமிமலை என்று வழங்கும் திருத்தலமே திருவேரகம் என்பது அவருடைய திருப்புகழ் பாக்கள் இதை நன்கு தெளிவுறுத்துகின்றன. ஏரக வெற்பெனும் அற்புதமிக்க சுவாமிமலை பதி மெச்சிய சித்த என்று கூறுகிறார். ஏரக வெற்பெனும் அற்புதம் மிக்க சுவாமிமலை பதி நிற்கும் லக்ஷண என்றும் கூறுகிறார். தனியேரகத்தில் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே குளிர்கா மிகுத்த வட பூகம் மெத்த குட காவிரிக்கு வட பாலார் திரு ஏரகத்தில் உறைவாய் யாவும் அலை கொண்டுடைத்த காவிரி புறம்பு சுற்றும் ஏரகம் அமர்ந்த பச்சை மயில் வீரா என்னும் திருப்புகழ் பகுதிகளில் இதை காணலாம். ஆகவே சோழ நாட்டு சுவாமிமலையே திருவேரகம் என்பதில் சிறிது மையமில்லை. அப்பர் சுவாமிகள் திருவாக்கில் ஏர் என்ற தலத்தின் பெயர் வருகிறது. தனிப்பதிகம் பெறாத தலமாகையால் அது வைப்பு தலத்துள் ஒன்றாக கொள்வதற்கு உரியது. இடைமறு தீங்கோய் இராமேஸ்வரம் இன்னம்பர் ஏர் இடவை எமப்பேரூர் சேத்திரக்கோவை திருத்தாண்டகத்தில் வருகிறது. கும்பகோணத்துக்கு வடக்கே இரண்டு மைல் தூரத்தில் ஏரகம் என்றுள்ள ஊரே இந்த வைப்புத்தலம். இப்போது பேச்சு வழக்கில் ஏராரம் ஏராவரம் என்று வழங்குவர். இங்கே இரண்டு சிவாலயங்கள் உள்ளன. ஒன்று சிதைந்திருக்கிறது. அதில் உள்ள கல்வெட்டிலிருந்து அந்த ஊர் இன்னம்பர் நாட்டு ஏராகிய மும்மடி சோழ சோழமங்கலம் என்ற வழங்கியதாக நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே அந்த ஊரே ஏர் என்ற வைப்புத்தலம் என்று உறுதியாக கொள்ளலாம். தஞ்சை கோயிலில் உள்ள கல்வெட்டு ஒன்றிலும் இந்த ஊர் பெயர் வருகிறது. தென்னிந்திய கல்வெட்டுகள் தொகுதி ரெண்டில் நாம் பார்க்கலாம். இந்த ஊர் சுவாமிமலைக்கு ஈசானிய திசையில் இருக்கிறது. ஏர் என்னும் தலத்தில் அகத்தே இருப்பதால் ஏரகம் என்ற பெயர் வந்திருக்கலாம். அல்லது அக்காலத்தில் அந்தணர்கள் வாழும் அகரம் மிக பெரிதாக இருந்து அதன் அதனிடையே முருகன் கோயில் இருந்திருக்கலாம். ஏரை சார்ந்த அகரமாதலின் ஏரகம் ஏரகரம் என்று வழங்கி பிறகு அதுவே ஏரகமாக மாறியிருக்கலாம். ஏர் என்ற வைப்புத்தலமும் ஏரகமும் அடுத்தடுத்து இருப்பதை பார்க்கும்போது இத்தகைய எண்ணங்கள் தான் தோன்றுகின்றன. நமக்கு அருணகிரியார் அருள்வாக்கே ஆணை. ஆதலின் சுவாமிமலையே திருவேரகம் என்று கொண்டு போற்றி புகழ்ந்து நாம் வழிபடுவோம். நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் முதலில் திருப்பரங்குன்றத்தை பற்றி சொன்னார். அவர் மதுரையில் வாழ்ந்தவர் தானே. அதன் அருகில் உள்ள திருப்பரங்குன்றத்திலே தொடங்கி கீழே திருச்சீரலை வாய்க்கு வந்து மீண்டும் வடமேற்காக சென்று திருவாவினன்குடியை காட்டி அப்பால் வடகிழக்காக வந்து திருவேரகத்தை பாடினார். கடைசியில் மதுரைக்கருகில் உள்ள பழமுதிர் சோலையில் வந்து முடிக்கப் போகிறார். அந்த பகுதியை பிற்பாடு பார்ப்போம். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.